Valar Tamil ஏழு வினா விடைகள். தமிழ்நாட்டில் பழந்தமிழிசை பற்றிய செய்திகளைக் கூறும் கல்வெட்டுக்கள் காணப்படும் இடங்களில் ஒன்றைத் தருக. அரசலூர். இசைத்தூண்கள் அமைந்துள்ள ஆலயங்களில் ஒன்றைத் தருக. மதுரை மீனாட்சியம்மன் கோயில். கைலைவன்னியன் ஆண்ட வன்னிப் பகுதியின் பெயர் என்ன? பனங்காமம்பற்று. வயலில் மிதந்த சங்குகள் யாரால் எவற்றிற்கு எறியப்பட்டன? உழவர்களால் குரங்குகளுக்கு. வெள்ளத்தை சினத்துக்கு உவமையாகக் கூறியவர் யார்? சிவப்பிரகாச அடிகள். சிலப்பதிகாரத்தின் முதன்மைக் கதை மாந்தர்கள் யாவர்? கண்ணகி, கோவலன், மாதவி போன்றவர்கள். இலங்கையில் கண்ணகி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? கயபாகு மன்னன். ஏழு வகை ஒலிகளையும் குறிப்பதற்கு நம் முன்னோர் பயன்படுத்திய எழுத்துக்கள் எவை? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்ற நெட்டெழுத்துக்கள் ஆகும். யாழ்ப்பாண அரசின் தொன்மையான தலைநகரம் எது? கந்தரோடை. நன்னெறிப் பாடலில் சினங்காத்தலுக்கு ஒப்பிடப்படும் செயல் எது? பாய்ந்து வரும் வெள்ளத்தால் அழிவேற்படாமல் அணையிட்டுத் தடுப்பது போல உள்ளத்தை ஈர்த்து மூண்டெழும் சினத்தை அடக்குவதே நற்பண்பு ஆகும். பூநகரிப் பகுதியில் எந்தெந்த நாட்டுக் காசுகள் கண்டெடுக்கப்பட்டன? கிரேக்க, உரோம, சீன, அரேபிய காசுகளும் சோழ, பாண்டிய, யாழ்ப்பாண அரசுகளின் காசுகளும் கண்டெடுக்கப்பட்டன. ஏழைப் புலவனுக்கு நாடாளும் மன்னன் கவரி வீசியது ஏன்? தமிழுக்குத் தொண்டு செய்தால் தமிழ் உள்ளவரை நானும் வாழ்வேன் என்ற தன்னலத்தால் தமிழே வடிவான மோசிகீரனாருக்குப் பணிவிடை செய்தார் சேர மன்னன். தரப்பட்டுள்ள சொற்களின் பொருள்களைத் தருக. புள் நீர்ப்பறவை.
ஒறுப்பு, தண்டனை. வரம்பிலே வேரில் பழுத்திருந்த பலாக்கனிகளை கீறிப் பிளந்தவை எவை? சுறாக்கள். விபுலானந்த அடிகளாரின் புகழுக்குக் கரணியமாக விளங்கிய நூல் எது? யாழ் நூல். சிலப்பதிகாரத்தின் முதன்மைக் கதை மாந்தருள் இருவரின் பெயர்களைத் தருக. கண்ணகி, கோவலன். மோசிகீரனார் யாரைக் காண வந்தார்? சேர மன்னனை. வன்னியில் பெரிய புளியங்குளத்தில் எத்தனை பிராமிக் கல்வெட்டுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? முப்பத்தைந்து பிராமிக் கல்வெட்டுக்கள். மோசிகீரனாரது தலையை காத்தது எது? தமிழ். மேப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து என்ற அடியை எழுதியவர் யார்? திருவள்ளுவர். தாலாட்டுப் பாடல் யாரால் யாருக்குப் பாடப்படுகின்றது? தாயால் குழந்தைக்கு. முத்தமிழ் வித்தகர் என போற்றப்படுபவர் யார்? விபுலானந்த அடிகள். கரிகாற் சோழனால் தமிழகத்தில் கட்டப்பட்ட அணை எது? கல்லணை. தீயவருக்குச் செய்த உதவியானது எதைப் போன்று அழிந்துவிடும் என மூதுரையில் கூறப்பட்டுள்ளது? தண்ணீர் மேல் எழுதிய எழுத்துப் போல அழிந்துவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. கைலை வன்னியனுக்கு அஞ்சி போர்த்துகேயர் கட்டிய கோட்டைகள் எவை? பெங்சூற்றர் பயில் கோட்டைகள். கதிரவனின் அன்புக்குரிய மலர் எது? தாமரை பூ. போர்க்களத்தில் கொட்டும் முரசின் பெயர் என்ன? போர் முரசு அல்லது படை முரசு. உழவர் உழும்போது சேற்றிலிருந்து எவை மேலே மிதக்கின்றன? சங்குகள். இந்திய தேசிய தீரச் செயலுக்கான பட்டயம் அளித்துப் பாராட்டப்பட்டவன் யார்? மருதுபாண்டியன். ஆறுவது சினம் என கூறும் நூல் எது? ஆத்திசூடி. பயன் கருதாமல் செய்த உதவி எதைவிடப் பெரியது? கடலை விடப் பெரியது. வள்ளுவர் சினங்காத்தல் பற்றி எந்த அதிகாரத்தில் பாடியுள்ளார்? வெகுளாமை. எல்லாளன் எதனைத் தலைநகராகக் கொண்டு நாற்பத்து நான்கு ஆண்டுகள் இலங்கையை ஆட்சி செய்தான்? அனுராதபுரத்தை தலைநகராகக் கொண்டு. மண், விண், நீர், தீ, காற்று என்பன ஐம்பூதங்கள். இன்றைய கீரிமலையின் முன்னைய பெயர் தம்பலேச்சுரம். தமிழின் முதலாவது அகர முதலி சதுரகராதி. முப்பத்தி நான்கு ஆண்டுகள் வன்னியை ஆட்சி செய்த மன்னன் யார்? கைலை வன்னியன். தமிழகத்திலே கல்லணையை கட்டுவித்த சோழ மன்னன் யார்? கரிகாற்சோழன். வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? பெக்சி. கமுகமரத்தில் ஏறி மழைமுகிலை ஊடுருவி மழையோடு கீழ் இறங்கியது எது? வாளை மீன். இராவணனை காட்டிக் கொடுத்தவன் யார்? வீடணன். விருந்தோம்பல் பற்றி கூறும் கழக இலக்கிய நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. குரங்குகள் பலாக்கனியை பறிப்பதை கண்டவர்கள் யார்? உழவர்கள். பூநகரி பகுதியில் தொல்லியல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை. அசேலனை வெற்றி கொண்ட ஆண்டு கிமு இருநூற்றி ஐந்தில். எல்லாளன் இலங்கையை எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தான்? நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். உயிரினங்களுக்கு இயற்கை அளித்த ஒரு சூழல் தொகுதி எது? காடு. இட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்றிருக்கையிலே என்ற பாடலை பாடியவர் யார்? பாவேந்தர் குடும்ப விளக்கில். மீன்பாடும் தேன்நாடு என குறிப்பிடப்படும் இடம் எது? மட்டுநகர். சிலப்பதிகாரம் கதை முடிவுற்ற நகரம் எது? வஞ்சிமா நகரில். இலங்கையில் ஈமத்தாழிகள் கண்டெடுக்கப்பட்ட இடங்கள் எவை? குஞ்சிப்பரந்தன், மாதோட்டம், பொன்பரிப்பு. சேனன், குந்திகன் என்ற தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்த காலம் எத்தனை ஆண்டுகள்? இருபத்தி இரண்டு ஆண்டுகள். உழவர்கள் வயலை உழும்போது சேற்றிலிருந்து மிதந்தவை எவை? சங்குகள். வினா விடைகள் தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.